Welcome to ஒரு யூடியூப் சேனல் Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்ரி நம்ம பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் வேலந்தவளத்தில் எங்கே எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் வழியாக மதுரை, திருச்சி, சென்னையிலேருந்தும் கூட வராங்க LOTTERY சீட் எடுக்கிறதுக்கு, இல்லை வேறு வேலை விஷயமும் கூட வராங்க. இப்போ அவங்க பார்த்திங்கன்னா வாளையாறில் தான் மேக்ஸிமம் எல்லா பக்கம் LOTTERY lottery ticket எடுக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்கு வாளையாறு தான் பார்டர் அப்படிங்கிறனால மேக்ஸிமம் எல்லாருமே வாளையாறுலேயே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. பட்டு அதுக்கு அதை விட அதிகமாக கடைகள் மற்றும் அதிகமாக பரிசு விழுகிற இன்னொரு ஏரியா இருக்குது. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற வேலந்தவளம் தான். அது வந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் வாளையாருக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு நாலஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கேகே சாவடி, கந்தசாமி போகிற வழிக்கு லெஃப்ட் சைடு எடுத்திங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டரில் போனீங்கன்னா வேலந்தவளம். இது வந்து பாலக்காடு டிஸ்ட்ரிக்கு சித்தூர் ஏரியாவில் வரும். இந்த ஏரியாவிலும் அதிகம் ப்ரை ப்ரைஸ் எழுகிற ஏரியா தான். இங்கே பார்த்தீங்கன்னா வாளையாரை விட அதிகமாகவே விழுகுன்னே சொல்லலாம். வாளையாறில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா முதல் பரிசு வின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம வேலந்தவளம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டைம் வருஷத்துக்கு எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு டைம் முதல் பரிசு பிடிச்சிருவாங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வாளையாறில் எந்த நம்பர் வச்சாலும் சீக்கிரம் சேல்ஸுக்கு வச்சாலும் சீக்கிரமாக தீந்துடும். ஏன்னா அங்கே வந்து போக்குவரத்து அதிகம் அப்படிங்கிறதுனால அங்கே எந்த நம்பர் வச்சாலும் சீக்கிரம் காலி ஆயிரும். அதே பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வேலந்தவளத்தில் பார்த்திங்கன்னா நிறைய நல்ல நம்பர்லாம் இருக்குது. ஏன்னா அங்கே பார்த்திங்கன்னா போக்குவரத்து கம்மி தான். நம்ம வாளையாறில் இருக்கிற கடையை விட வேலந்தவளத்தில் ஒரு ஆயிரம் மீட்டருக்கு ஒரு இருபது முப்பது கடை மேக்ஸிமம் பெரிய பெரிய கடையாகவே இருக்குது. அது என்னென்ன கடைங்கிறது இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். அங்கே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச நம்பர் ஏழு நாளைக்கான டிக்கெட்டும் கிடைக்கும், நம்மளுக்கு பிடிச்ச நம்பரும் கிடைக்கும். ஏன்னா இங்கே போக்குவரத்து கம்மி அப்படிங்கிறதுனால இங்கே பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லா டிக்கெட்டும் எல்லா நம்பரும் இங்கே கிடைக்கிறதுக்கான சான்ஸ் கிடை இருக்குது. அதே மாதிரி சித்தூரில் வின் பண்ணுற ticket பார்த்திங்கன்னா அதிகமாக வின் பண்ணுறது பார்த்திங்கன்னா நம்ம வேலந்தவளத்துலேயும் வின் பண்ணிட்டு தான் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா ப்ரைஸ்லேருந்து அறுபதாயிரம் ப்ரைஸ் ரெகுலராக விழுந்துட்டே தான் இருக்குது. ஸோ இப்போ இங்கே என்னென்ன கடை இருக்குது அப்படிங்கிறது நான் பிக்சராகவும் உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன். அது போக என்னென்ன கடை இருக்குதுன்னு நான் சொல்ல போகிறேன். இப்போ முத்தப்பன் LOTTERY ஏஜென்சி அது மட்டுமே அங்கே நாலஞ்சு கடைகள் இருக்குது. நாலஞ்சு பிரான்ச் எவ்வளோ ரெண்டு ஏஜென்சி கூட வச்சு அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி பேபி கிருஷ்ணா LOTTERY ஏஜென்சி இவங்களும் மூணு கடை வச்சுருக்காங்க. அதே மாதிரி வாளையாறில் இருக்கிற தனலட்சுமி LOTTERY ஏஜென்சியும் இங்கே ஒன்று இருக்குது. எஸ்விஎல் LOTTERY ஏஜென்சியும் இங்கே ஒன்று இருக்குது. அடுத்தது Kalaivani lucky centre, N M K lucky centre, Andavar lottery agent Andavar agency, Sri Guruvayurappan lodge lottery agency, J J agency ரெண்டு மூணு வச்சுருக்காங்க. ஆர்வி லக்கி சென்டர் ஒன்று வச்சுருக்காங்க. அடுத்தது கார்த்தி லாட்ரிஸு இது ஒன்று வச்சுருக்காங்க. ஸ்ரீனிவாச லக்கி சென்டர் ஒன்று இருக்குது. அடுத்து Sri Murugan lottery agency, S V lottery agency, Jayam lottery agency, S N R lottery agency இது வந்து நம்ம வாளையார்லையும் இருக்குது. ஸ்ரீ பாலாஜி லா லா LOTTERY ஏஜென்சி, இதுவும் வாளையாறில் இருக்குது. அடுத்தது R R R lottery agency, Siddhi lottery agency, Sri Hariom lottery agency, Ivan lottery agency, Mahalakshmi lottery agency, அடுத்து Karpaga Vinayagar lottery agency, Sri triple R lottery agency, Sri Sri Vela lottery agencies, Sri Rajaganapathi lottery agency, Sri Ganapathi lottery agency. அது போக பார்த்திங்கன்னா ஏவிஎம் LOTTERY ஏஜென்சி. இவங்க மட்டும் பார்த்திங்கன்னா டிசி போட்டு தரப்படும் போர்டே வச்சுருப்பாங்க. இங்கே போனீங்கனாலும் நீங்கள் ஒரு ticket டு இல்லை ஒரு செட்டு எடுத்தாலும் உங்களுக்கு டிசி போட்டு தருவாங்க. இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா ஆன்லைன்லும் சேல்ஸுக்கு கொடுப்பேன் அப்படிம்பாங்க. பட் நீங்கள் வந்து கடையை கடைக்கு போய் நேரில் ஒரு தடவை அவங்ககிட்ட விசாரிச்சுட்டு நீங்கள் எப்படி ரெகுலராக இருப்பீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை விசாரிச்சுட்டு நீங்கள் ஆன்லைனில் எடுக்கிறதா இருந்தால் இவங்ககிட்ட எடுக்கலாம். இது போக பார்த்திங்கன்னா M V L M V L lottery agency, Deepam lottery agency, Royal lottery agencies, இவ்வளோ LOTTERY ஏஜென்சிஸ் மட்டும் இங்கே இருக்குது. வேலந்தவளம் இது பார்த்திங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் தான் வருது. பட் ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா சித்தூர் ஏரியாவில் வருது. நீங்கள் பார்த்திங்கன்னா இப்போ வாளையாருக்கு முன்னாடியே ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடியே நீங்கள் கேகே சாவடி போகிற வழி பைபாஸ்லேருந்து லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா ஏழு கிலோமீட்டர் பைபாஸ்லேயே போர்டு வச்சுருப்பாங்க கீழே சர்வீஸ் ரோட்டில் ஏழு கிலோமீட்டருன்ட்டு. போனீங்கன்னா வாளையாருக்கு முன்னாடியே போய் சேர்ந்துடலாம் இங்கே. அதே மாதிரி வாளையாரில் வந்து உங்களுக்கு எந்த ticket வச்சாலும் சீக்கிரம் காலி ஆயிரும். ஆனால் இங்கே வந்து நம்மளுக்கு நினைக்கிற நம்பர் எல்லா கடையிலும் எல்லா நேரத்துலையும் கிடைக்கும். அப்படிங்கிறனால இங்கே வேலந்தவளத்தில் போய் எடுத்து பாருங்கள் ஒரு டைமு. இங்கே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு லக் இருந்தால் உங்களுக்கு விழுகிறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. பட் இங்கே நான் வந்து நம்மளுக்கு வாளையாரை விட அதிகமான கடைகள் தான் இருக்குது. டிக்கெட்டும் பார்த்திங்கன்னா அங்கே விட இங்கே அதிகமாக சேல்ஸுக்கு வச்சுருக்காங்க. அங்கே சீக்கிரம் தீர்ந்துடும் அப்படின்னா இங்கே சீக்கிரம் தீராது. அதனால் உங்களுக்கு வேணுங்கிறப்போ எந்த நம்பர் வேணாலும் கிடைக்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு ஆன்லைனில் மட்டும் எடுக்காதீங்க. நீங்கள் நேரில் போய் இந்த கடையில் போய் எடுக்கிறதுனால எடுத்துக்கங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா சித்தூர்லேருந்து அந்த கடை இருக்குது அப்படிங்கிறது இன்னும் ரெண்டு ரெண்டு ஒரு நாள் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். சித்தூரில் பார்த்திங்கன்னா அதிகமாக விழுகிற ஏரியா தான்.